வணக்கம். என்னுடைய பேர் we Samikannu. Dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாரம் மலையானூர் கிராமம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் எளிய முறையில் நாற்று எப்படி விட்டு டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணுறது அப்படின்றத நம்ம வயலில் செய்ய போகிறோம். அதில் முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா நாற்று ட்ரே முறையில் நாற்றை வளர்த்தி அப்புறமா டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணுறது. இந்த ட்ரேயில் நாற்று விட்டு நம்ம டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணுறதுனால விவசாயிகளுக்கு பல நன்மைகள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா களைகள் அதிகமாக வராது. நம்ம நெல் வயலில் கொண்டு போய் நாற்று விடும்போது பார்த்திங்கன்னா களைகள் ஏராளமாக களைகள் வரும். அது இல்லாமல் கலப்புகள் வரும். இதில் பார்த்திங்கன்னா கலப்புகள் வராது. ஒரே சீராக வளர்ச்சி இருக்கும். நல்ல தரமான விதை நெல்லுகளை நம்மளால் உற்பத்தி செய்ய முடியும். அதனால் வந்து மகசூல் நம்மளுக்கு அதிகமாகும். அதே போல் இதில் எப்படி செலவு குறையுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதுக்காக வயல் ஓட்ட வேண்டியதில்லை, சேறு சரி பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு வந்து வயல் ஓட்டுறதுக்கும் சேறு செய்கிறதுக்கும் கூலி ஆட்களுக்கும் ஒரு ஏக்கருக்கு நடவு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நாற்றங்காலுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபாய் வரையும் செலவாகுது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 80 ட்ரே நாற்று விட்டோம்னா போதும். அதுக்கு வளர் ஊடகமே வந்து கம்பெனிக்காரர் கொடுக்குறாங்க. அதில் வந்து 15 நாள்லேருந்து 20 நாள் வரையும் வளர்கிறதுக்கான ஊடகங்கள் அந்த இதில் வந்துடுது. அது இல்லாமல் நம்ம இடத்துல நம்ம ஒரு நாளைக்கு 3 முறை தண்ணி தெளிச்சாவே போதும். ஒரு ட்ரேவில் பார்த்தீங்கன்னா 100லேருந்து ரகத்துக்கு தகுந்த மாதிரி 100லேருந்து 150 கிராம் விதை நெல் போட்டால் போதும். அதனால் வந்து நம்ம சாதாரண முறையில் விடுறதுங்க கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 25 கிலோ நாற்று விடுவோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 15லேருந்து 16 கிலோ நாற்று விட்டாவே போதும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ நாற்று விதை வந்து நம்மளுக்கு மிச்சம் ஆகுது. இந்த நாற்று விடுறதுனால விவசாயிங்களுக்கு எளிமையாக இருக்குது. டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது இது அதிகமாக செலவாகாது. அதோட நாற்று எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வேர் அறுபடும். மழைக்காலங்களில் நாற்று ஜிகுடாகி போய் மண்ணோடு கட்டியோடு வர்றதுனால நாற்றுகள் சரியாக வராது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்காது. விடுற எல்லா விதைகளுமே தரமாக ஒரே சீராக வர்றதுனால நம்மளுக்கு எளிமையாக இருக்கும். இன்னும் அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது நான் விரிவாக சொல்கிறேன். அது வரைக்கும் எல்லா விவசாயிகளும் அந்த மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.